இந்த பௌர்ணமியில வந்துட்டு இந்த மலை சார்ந்த பகுதி கோவில்கள்ல வந்து தரிசனம் அதிகமா இருக்கும். அது ஏன் சார் அந்த பர்டிகுலர் நாளுக்கு அவ்வளவு முக்கியத்துவம்?
பௌர்ணமி அமாவாசையும் ஒரு ரெண்டு செக் பாயிண்ட்னு வச்சுக்கோங்களேன். அப்போ பூ பூரணை அப்படிங்கிறது பிரைட்னஸ் அப்படிங்கிறதுனால அந்த மலை சுற்றுவது, கிரிவலம் வர்றதுக்குலாம் நல்லா இருக்கும். நம்மளுடைய மனசுக்கும் சந்திரனுடைய வளர்ச்சிக்கும் சந்திரனுடைய தேய்மானம் தேய்மானத்துக்கும் சில தொடர்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளுடைய கணித காலகணிதமே அப்படித்தான் சொல்லுது. அதனாலதான் வந்து இந்த
மாசி மாத பௌர்ணமி இது வந்து மக்களால உருவாக்கப்பட்டதா இல்ல உண்மையாலுமே அதுக்கு ஏதாவது வரலாறு இருக்கா?
இல்லைங்க மாசி மாசம் மாசி மாசமே வந்து மக நட்சத்திரத்துல பூரணை வர்றதுனால தான் அது பேர மாசி மாதம். ஒரு சிம்பாலிசமாக சூரியன் சந்திரன், ஏன்னா நம்மளுக்குள்ள சூரிய கலை, சந்திரக்கலை, இடகலை, பிங்கலை, சுழுமுனைன்னு சொல்லி நம்மளுடைய முக்கிய நாடிகள் இருக்கு. இதுதான் நம்மளுடைய சிந்தனைகளை கண்ட்ரோல் வச்சிருக்கு. வெளிநாட்டுல இருந்து வரவன் இப்ப இந்த மக்கள், இந்த தமிழ்நாட்டு மக்கள் இந்த பௌர்ணமிக்கு ஏதோ ஒரு சிறப்பு அம்சம் கொடுக்குறாங்க, வயல் வழிபாடுகள் பண்றாங்க, இவங்களுடைய வழிபாடுகள் எப்படி, சடங்குகள் எப்படி தெரிஞ்சுக்க வரான்ல, அவன் என்ன தெரிஞ்சுக்குவான்? இந்த இந்த பௌர்ணமி அமாவாசைனா சடங்குகளுக்கானதை தவிர அன்னைக்கு மட்டும் இறைவன் உயிரோடு இல்லை.
YouTamil Bakthi நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ராஜநாடிகா பார்த்திபன் சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், பொதுவாக பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில வந்து இந்த அமாவாசை பௌர்ணமி அப்படின்னாலே வந்து ஒரு மிகப்பெரிய ஈர்ப்பு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதுல குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமியில வந்துட்டு இந்த மலை சார்ந்த பகுதி கோவில்கள்ல வந்து தரிசனம் அதிகமா இருக்கும். அது ஏன் சார் அந்த பர்டிகுலர் நாளுக்கு அவ்வளவு முக்கியத்துவம்?
இல்லைங்க, பௌர்ணமி பூரணை அப்படிங்கிறதும் அமா அமைவதை அப்படின்னு சொல்லக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறதும் சந்திரனுடைய, அதாவது நம்மளுடைய பேசிக்கே வந்து சந்திர நாட்காட்டிலேருந்து தான் நம்ம கொண்டு வரோம். சந்திர அதாவது lunar calendar and solar calendar ரெண்டு இருக்கு. நம்ம இப்போ பயன்படுத்தி சூ சூரியனை வச்சு செய்யப்படக்கூடிய காலக்கணக்கு. பேசிக்காகவே வந்து நம்ம சந்திரனை வச்சு செய்யப்படக்கூடிய காலக்கணக்குகள் தான் வந்து பாரம்பரியமாக இந்த சடங்குகளுக்கு பயன்படுத்துகிறாங்க. அப்போ இந்த அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் ஏதோ ஒரு ஒரு அது வந்து என்னன்னா ஸ்டார்டிங் பாயிண்ட், எண்டிங் பாயிண்ட். எப்பவுமே வந்து அமாவாசையிலேருந்து ஆரம்பிச்சு அப்படியே வந்து பிரதமை துவிதின்னு சொல்லி ஒன்று ரெண்டு மூணுன்னு சொல்லி பதினாலு வரைக்கும் போயிட்டு அடுத்த பௌர்ணமி வந்துட்டு பௌர்ணமி வந்து திருப்பி ஒன்று ரெண்டு மூணு சொல்லி முப்பது திதிகள் மாறி மாறி வரும். அதில் வந்து பௌர்ணமி அமாவாசையும் ஒரு ரெண்டு செக் பாயிண்ட்னு வச்சுக்கோங்களேன். அப்போ பூ பூரணை அப்படிங்கிறது பிரைட்னஸ் அப்படிங்கிறதுனால அந்த மலை சுற்றுவது, கிரிவலம் வர்றதுக்குலாம் நல்லாயிருக்கும். பக கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கணும்னால அந்த அந்த நாள் பயன்படுத்தினாங்க. அதுக்கு ஒரு சிறப்பம்சம் வச்சுட்டு இந்த சந்திர காலண்டரை பயன்படுத்துவதால் அதனுடைய ஆரம்பம் முடிவு. அப்போ வளர்புறையினுடைய ஆரம்பம் ஃபுல்லாக தேஞ்சிருச்சு, தேஞ்சு ஜீரோ ஆயிடுச்சு, அமாவாசை ஆயிடுச்சு. அன்னையிலேருந்து அது என்ன ஆகுதுன்னா வளர ஆரம்பிக்குது. அப்போ வளர்புறைன்னு சொல்லுவாங்க. அப்போ முழு முழுவதுமாக வளர்ந்த பிறை வந்து பௌர்ணமியாக இருக்குது, அதுலேருந்து தேய்பிறை. அப்போ வளர்ந்த இனிமேல் வளரக்கூடிய அந்த நாளுக்கும் வளர்ந்து முடித்த நாளுக்கும் ஒரு மகத்துவம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி நம்மளுடைய மனமும். அப்போ ச சந்திரன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ நம்ம நம்ம சந்திரனை பார்க்குறோம்.
சந்திரனுடைய ஒளி நம்ம அமாவாசை பௌர்ணமிங்கிறது எப்படி நம்மளுக்கு தெரியுது அப்படின்னா சூரியனுடைய ஒளி பிரதிபலிச்சு தான் தெரியுது. ஓகேங்களா? அப்ப நம்ம நம்மளுக்கும் சூரியனுடைய சூரியன் இந்த பக்கம் இருக்கு, இப்போ பூமி இந்த பக்கம் இருக்கு. நம்ம சூரியனை பூமியை நிலாவை பார்க்குறோம், சூரியனுடைய வெளிச்சத்தை பார்க்குறோம். இந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு பன்னெண்டு டிகிரியும் ஒவ்வொரு திதியாக கணிதம் செய்யப்படுகிறது. அப்ப என்னன்னா அந்த சூரியன் என்பது இறைவனுடைய தன்மையும் சந்திரன் என்பது நமது தன்மையும். அப்ப முழுவதுமாக இறைவனுடைய தன்மை முழுவதுமாக நிறைந்து நிற்கக்கூடிய நாட்களை வந்து நம்ம பூரணைங்கிறதும், நம்ம மொத்தமே இல்லாமல் ஜீரோ ஆகிட்டு இறைவனுடைய தன்மை பெறக்கூடிய நாள் ஆரம்பிக்கக்கூடிய நாளை அமாவதை அமைவதைன்னு சொல்லி அமாவாசைன்னு சொல்றதையும் பார்த்து இது ரெண்டையுமே வந்து ஆன்மீக ரீதியான சில விஷயங்களுக்கு பயன்படுத்தினாங்க. இப்போ இது என்னன்னா பொதுவாகவே வந்து சித்திரை மாசத்துல சித்திரை மாசத்துல சித்ரா பௌர்ணமி தான் வரும். ஓகேங்களா? அப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்திலையும் என்னென்ன பௌர்ணமி வருதோ அந்தந்த மாதங்கள்ல அந்தந்த பௌர்ணமிகளுக்கு பேர் வச்சு அதை என்ன செய்வாங்க, வழிபாடு பண்றாங்க.
வழிபாடு பண்றதா?
அது அதுக்கு பேர் வைக்கிறப்ப அதுக்கு நம்ம ஏதோ முக்கியமான நாள் போல இருக்கு அப்படின்னு நினைப்போம். அந்த குறிப்பிட்ட மாசத்துல குறிப்பிட்ட நட்சத்திரம் தான் பௌர்ணமி வரும், வேற எந்தலையும் வரவே வராது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த பௌர்ணமி அமாவாசை அப்படிங்கிறதுக்கும் நம்மளுடைய வழிபாட்டுக்கும் தொடர்பு இல்லை. நீங்க என்னைக்கு வேணாலும் இறைவனை கும்பிடலாம், இறைவனை கும்பிட்றதுக்கு கால நேரங்கள் இல்லை. ஆனா நம்மளுக்கு ஒரு மைண்ட் செட்டுக்கும் நம்ம அதை புரிதலுக்காக என்ன பண்றாங்கன்னா சில குறிப்பிட்ட மாதங்கள்ல சில குறிப்பிட்ட திதிகள்ல குறிப்பிட்ட திதின்னு சொல்லிட்டு குறிப்பிட்ட பௌர்ணமியில சில குறிப்பிட்ட நட்சத்திரங்கள்ல போய் கும்பிடுறாங்க. இது வந்து இது கும்பிட்றதுனால நல்லதுன்னா சொல்ல முடியாது. இது அது ஒரு காலக்கணக்கு. இந்த பூர்ணை அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரனுடைய தன்மையும் நம்மளுடைய மனதனுடைய தன்மையும் ஒரே மாதிரி இருக்கணும், ஒத்து இருக்கணும் அப்படிங்கிறது ஒண்ணு. நம்மளுடைய மனசுக்கும் சந்திரனுடைய வளர்ச்சிக்கும் சந்திரனுடைய தேய்மானம் தேய்மானத்துக்கும் சில தொடர்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளுடைய கணித காலக்கணிதமே அப்படித்தான் சொல்லுது. அதனாலதான் வந்து இந்த கொஞ்சம் மனநலம் பாதிக்கப்பட்டவங்க அமாவாசைக்கும் பௌர்ணமி கொஞ்சம் ஒரு மாதிரி இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க.
ஆஹ் வித்தியாசமா இருப்பாங்க.
அதனால நம்மளுடைய மனம் வந்து முழுமையடைஞ்ச நிலையில இருக்கும். அன்னைக்கு போனால் அதனுடைய தன்மைகளை இன்னும் அதிகமாக பெறலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில வந்து அங்கே போறாங்க. இப்போ நீங்க போறது வந்து பொதுவாக கோயிலுக்கு போறீங்க. நான் அடிக்கடி திரு திருவண்ணாமலைக்கு போவேன். திருவண்ணாமலை கோயிலுக்கு இப்போ திருவண்ணாமலை கிரிவலம் போறவங்களாம் என்ன சொல்லணும், என்ன என்ன செய்யணும் அப்படின்னா சிவ சிவா ஓம் நம சிவாய கரகர சங்கரா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு என்னென்ன தோணுதோ அதை சொல்லலாம். நிறைய பேர் அண்ணாமலையார் கரகுரா அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. சிலர் வந்து ஏதாச்சும் ஒரு ஏதாச்சும் ஒரு மனசுக்குள்ள ஏதாச்சும் நினைப்பாங்க. அப்படி இருக்கணும் இல்லையா? இப்போ பௌர்ணமிங்கிறது மனம் நிறைந்த நன்னாள். அப்போ பௌர்ணமிங்கிறது வந்து சந்திரன் அவருடைய மனதனுடைய பூரணத்துவத்தை குறிக்குது. நம்மளும் பூரணத்துவமாக இருக்கிறோம். முழுமையாக நம்ம எம்டி பண்ணிட்டு அதுக்குள்ள இறை ஆற்றல்களை, இறை சிந்தனைகளை, இறை ஆற்றல்னு தனியாக இல்லை, உலகம் முழுவதும் இறை ஆற்றல் தான் இருக்குது, இறையினுடைய சிந்தனை. அப்போ திருவள்ளுவர் என்ன எழுதுறாருன்னா இறைவன் என் குணத்தான்னு சொல்றாரு. எட்டு குணங்கள் இறைவனுக்கு இருக்குங்கிறாரு. அப்போ பூரணத்துவம், மகத்துவம், கருணை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அதை நம்மளுக்குள்ள வ வச்சுக்கிட்டு நம்மளும் கருணையாக மாறணும், நம்மளும் பூரணத்துவம் மாறணும்னு நினச்சிக்கிட்டு இறை சிந்தனையோட அன்னைக்கு ஃபுல்லாக இருக்கணும். அன்னைக்கு ஃபுல்லாக கிரிவலம் வரணும்னு இருக்கு. நம்ம ஆளுக்கு கிரிவலம் ஆரம்பிச்சோடனே வாழைப்பூ வடை வாங்குவான், அப்புறமா பொரிகளை வாங்குவான், அப்புறம் பீப்பி வச்சுட்டு பெம் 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 பேன்னு கத்திட்டே போவான் இல்லைங்களா? அந்த பக்கமாக ஓடுவான், அந்த பக்கமாக ஓடுவான். இடையில வந்து மோர் குடிப்பானுங்க, ஆ ஓகேங்களா, பஜ்ஜி சாப்பிடுவானுங்க.
போகிற வழியில் ஃபுல்லாக எவன் அன்னதானம் கொடுக்குறானோ வாங்கி வாங்கி ரெண்டு ரெண்டு சாப்பாடு சாப்பிட்டு, அன்னதானம்ங்கிறது வந்து பசிக்கிறவங்களுக்கு போடுறது. வெறும் கம்பல்சரி வயிறு ஃபுல்லாகவே வச்சிருப்பார். இங்கே ஆரம்பிச்சிருந்து எண்டு வரைக்கும் வயிறு ஃபுல்லாகவே வச்சிருப்பார். இந்த மாதிரி விஷயங்களை எந்த ஒரு வழிபாடுகளும் ஏற்கிறது இல்லை. ஆனால் மக்கள் இப்போ என்ன செய்கிறாங்க, மேக்சிமம் எந்த கோயிலுக்கு போனாலும் அதை வந்து ஒரு ஃபீஸ்டா, ஒரு குதூகலமாக, கொண்டாட்டமாக தான் செய்கிறாங்க. அந்த இடத்துல வந்து யாராச்சும் ஒருத்தவங்க அமைதியாக இருக்கணும்னு நினைச்சவங்க என்ன செய்கிறாங்க இவங்க? இப்போ ஒரு ஒருத்தர் தியானம் பண்ணுறாரு, திருவண்ணாமலைக்கு போனீங்கன்னா மொத்தத்துக்கு தியானம் பண்ணுறவங்க, மெடிடேஷன் பண்ணுறவங்க, அந்த ஞான மார்க்கத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் அமைதியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அங்கங்கே திட்டு திட்டா கட்டி விட்டுருப்பாங்க. யாராச்சும் ஒருத்தர் நடந்து வந்தவர், அவருடைய மனக்கவலை. நிறைய பேர் தியானம் பண்ணுறதுக்கு போலங்க, அமைதிக்காக போகிறாங்க. ஒரு லோன்லியாக இருந்தால் போதும் நம்மளுக்கு, ஒரு அலோனாக இருந்தால் போதும், அமைதியாக உட்காந்தா போதும், நம்ம நினச்சி நம்மளே அழுதுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழுவ ஆரம்பிப்பாங்க. பக்கத்தில் ஒருத்தன் எவ்வளோ ஒரு பீப்பி வச்சுட்டு பே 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 பேன்னு கத்துவான். அப்போ அவ என்னன்னா இவனும் கெட்டு, இவன் எதுக்கு வரான்னு தெரியாம, பசங்களுக்கு என்னன்னா ஜாலியாக நாலு பிள்ளைகளை பார்க்கலான்னு வந்துடுவான் பொழுது. ஆனால் அதுக்கு அதை நோக்கி வரவங்களுக்கும் கெடுதலாயிருது. அப்போ என்னன்னா பூர்ணை அப்படிங்கிறதா, பௌர்ணமி அப்படிங்கிறதும் அமாவாசை என்பதும் ஏதோ ஒரு விதத்துல நம்மளுக்கு ஒரு மனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தோட கனெக்ட் ஆகுது. இந்த கனெக்டை கொண்டு போய் நம்ம என்ன வைக்கிறோம்னா ஆன்மீகம் எனப்படக்கூடிய, அது என்ன வழிபாடாக வேணாலும் இருக்கலாம், நீங்கள் என்ன சாமி வேணாலும் வழிபடலாம், ஏதோ ஒன்று வழிபாடோட இணைச்சு நம்மளுக்கும் இந்த இயற்கைக்கும் பூர்ணத்துவத்துக்கும் நமக்கும் ஏதோ ஒரு கனெக்ட் இருக்குன்ற மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு நம்ம ஏதோ ஒரு அது ஒவ்வொரு மாசத்துக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு போகிறோம். அப்படி போய் உட்காரும் பொழுது நம்ம அதுக்கு அந்த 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 அமைதி அப்படின்னு வரதா இருந்தால் இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கு அது இல்லை. நிறைய பேர் வந்து ஆட்டோவில் வராங்க, கிரிவலம் ஆட்டோவில் வருது. இந்த ஆ அப்படிலாம் இல்லை, ஆட்டோவில் வரலாம், ஓகேங்களா, காரில் வராங்க, அப்படிதான் வராங்க, ஓகேங்களா.
ஏன் சார் கிரிவலம் நடந்தானே சார் போகணும்?
நல்லா ஃபுல்லாக வேறு வேறு பாட்டுகள்லாம் வச்சுக்கிட்டு அப்படியே ஃபுல்லாக காரில் ஒரு ரவுண்டு வந்துடுறாங்க. இதெல்லாம் வந்து தவிர்க்கப்படலாம். நம்ம வந்து ஒரு நம்ம நம்மளுக்குள்ள ஒரு மனோ மாற்றத்துக்காக, மன ஒழுக்கத்துக்காக, அல்லது மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஏதோ ஒரு சம்பவத்துக்காக போகிறோம். அதையும் விட்டுட்டு நம்ம அங்கே ஜாலியாக போயிட்டு ஏதோ ஒரு படத்தில் சொல்லுவாங்க வாக்கிங் போகலாம் அப்படின்னு, எத்தனை மணிக்கு ஆனால் எனக்கு பைக்கில் போயிடலாமா அப்படின்ற மாதிரி. அப்போ என்னன்னா அது மாதிரி ஆயிடுச்சு. அது அது மாதிரி இல்லாமல் பௌர்ணமி அப்படிங்கிறதும் இந்த மாதிரி பூரணைகள் அப்படிங்கிறதும் இந்த மாதிரி திதிகள் சடங்குகள் இதெல்லாம் எல்லாமே நமக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் ஏதோ ஒரு கனெக்ட் இருக்குது. அந்த கனெக்டை நம்ம மறுபடியும் மறுபடியும் நினைவு கூர்ந்து கொண்டு அதுக்குள்ள ஒரு ஒழுக்கத்துக்குள்ளே வரணும்னா நம்ம அதை செய்யறதில்ல, அதுக்கு செய்யாமே இருக்கலாம். இப்போ இப்போ ஒரு ஒரு வேளை நீங்கள் இப்போ எல்லா ஊர்லேயும் கிரிவலம் போகிற சிஸ்டத்தை இப்போ நீங்கள் வந்து இப்போ திருவண்ணாமலை நிறைய ஆந்திரா பீப்புள்ஸ்லாம் நிறைய வந்துட்டாங்க. இப்போ போய் ஒரு சாமியை ஓக்குனாலும் நிம்மதியாக ஒன்றுமே பண்ண முடியாது, ஓகேங்களா.
தரிசனமும் பண்ண முடியாது.
அப்போ எதுக்கு பௌர்ணமிக்கு போனால் அங்கே போயிட்டு ஹரிபரியாக போய் மன நிம்மதியெல்லாம் கெட்டு போய் தலைவலி நோயோட வீட்டுக்கு வரணும்.
இப்போ நம்ம இப்படி சொன்னோம் வைங்க சார், ஒரு சில பேர் சொல்றாங்க இப்போ அமாவாசை பௌர்ணமி கடல் ஒரு மாதிரி சீற்றமா இருக்கும் அப்படின்றாங்க.
இல்லைங்க. அது வந்து அது சந்திரன் அப்படிங்கிறது இந்த இருபத்தி ஏழு நாளைக்கு ஒரு தடவை எல்லாமே ஒரு ரொட்டேஷனில் வரத்தான் செய்யுது. அது வந்து அதோட கனெக்ட் ஆயிருக்கனால சந்திரன் இதையும் கனெக்ட் பண்ணுறோம். அதனால தான் அதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து சந்திரனுக்கும் நம்மளுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குன்னு பார்க்குறோமே தவிர அன்னைக்கு இருக்கத்தாங்க செய்யும். நான் சொல்றது அன்னைக்கு இருந்தால் நீங்கள் இருக்கிற மன நிம்மதி போய் அங்கே போய் கெடுக்க வேணாம்ல. அப்போ என்னன்னா ஒன்று அந்த இடத்துக்கு போய் நம்ம நிம்மதி கிடைக்கணுன்ற அவசியம் இல்லை. சின்ன சின்ன கோயில்களுக்கு போகலாம். ஒன்று ஒன்று தண்டமாக சுத்த போகிறாங்க இல்லைங்களா. நான் சும்மா சொல் வார்த்தைக்காக சொல்கிறேன், என்ன தப்பு தப்பு இல்லை. சும்மா போய் அங்கே இடத்த நிரப்பிட்டு டிஸ்டர்ப் பண்ண போகிறவங்க போகாமல் இருக்கலாம்ல. அங்கே இருக்கிறவங்க என்ன செய்யலாம், அங்கே ப்ராப்பராக போகிறவங்களுக்கு இடம் கொடுக்கலாம், சரிதான் இல்லைங்களா? இப்போ ஒரு என்ன பண்ணுறாங்கன்னா கூட்டமாக வண்டியில் கிளம்பி வந்து பத்து பசங்க அஞ்சு பொண்ணு பொண்ணுங்க வந்துட்டு ஜாலியாக இதுகளுக்குள்ளே கிண்டல் அடிச்சுக்கிட்டே போய் லைனில் நின்று சாமி கோயிலுக்குள்ள உட்காந்துக்கிட்டு, நான் ஒரு தடவை கோயிலுக்கு போனேன், என் புள்ள முன்னால் இருக்கு போறேன்னு சொல்லிட்டு இந்த பொம்பளை போகுது. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா முன்னால் இருக்குன்னு அந்த பையன் போகிறான், என் வீட்டுக்கார அம்மாவும் பொண்ணையும் போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒன்னொருத்தன் போகிறான். வந்தது சாமி கும்பிட்றதுக்கு.
அதுலயும் ஒரு கோல்மாலு.
இங்க என்ன உனக்கு ஃப்ராடு வேலை? இதுல நம்ம கொஞ்சம் அஞ்சு அஞ்சு நிமிஷம் நின்னா நன்று. இந்த மாதிரி மக்கள் யாரும் இல்லை. ஒரு கதவை திறந்தா அடிச்சு பத்து பேர் தள்ளி விட்டு ஓடி போயிரு. அப்ப என்னன்னா பெருந்தன்மையே இல்லாத போது இந்த இடத்துல எந்த இடத்துல வழிபாடுகளை பத்தி பேசணும். அப்ப இறைவனுடைய குணம் அப்படிங்கிறது கருணையும் பெருந்தன்மையும் பூரணத்துவம் தான். அதுதான் நம்மளுக்குள்ள நிறையணுமே தவிர ஏதோ கோல்மால் பண்ணி கொண்டு போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படிங்கக்கூடிய விஷயம் இல்லை. எனவே நீங்கள் என்னைக்கு வேணாலும் கும்பிடலாம் சாமியை, கொஞ்சம் அதுக்குன்ற பொறுப்போட கும்பிடணும். நீங்க பொறுப்பும் வந்துட்டு அமாவாசை அன்னைக்கு கும்பிட்டீங்க, பௌர்ணமி அன்னைக்கு கும்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் மனம் சாந்தியில இருக்கும். அப்போ போயிட்டு நீங்க ரிலாக்ஸா இருக்கலாம். நான் வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போகும்போது யாரும் இருக்க மாட்டாங்க. நைட்லாம் நடந்து போனோம்னா அமைதியா இருக்கும். நம்ம மட்டும் தனியா நடந்து போய்கிட்டு இருப்போம்.
ஆனா அது எவ்வளவு நிம்மதியாச்சு சார்.
நிம்மதிக்காக தானே போறோங்க. இப்போ போனீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்ல அஞ்சு கிலோமீட்டருக்கு முன்னாலே பஸ்ஸை காரை நிப்பாட்டி விட்டுறாங்க. நம்ம அங்கிருந்து நடந்து போனோம்னா எல்லாம் டைட்டா போய் அங்க பாத்தீங்கன்னா நடந்து போறதே மக்காச்சோளம், இப்போ ஸ்வீட் கார்ன் ஸ்வீட் கார்ன் வேர்க்கல்ல அவுச்ச வேர்க்கல்ல அது மேலதான் நடந்து போக வேண்டியதா இருக்குது.
வேர்க்கல்ல, அவுச்ச வேர்க்கல்ல,
சுத்தி கடைகளும் இறங்கி வந்துட்டு எல்லாமே கடைகளா இருக்கு. ஒன்லி பிசினஸ் பாயிண்டா மாறிடுச்சு. காரணம் என்னன்னா வரவங்க எங்கேயும் அவங்க யாரும் சாமி கும்பிட்றதுக்காக இல்லை, அங்க வந்து ஏதோ ஒரு வேண்டுதலோட வராங்க, இல்லைன்னா ஏதாவது ஜோசிக்காரர் சொல்லி விடுறாரு பரிகாரத்துக்கு இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னு. இது மாதிரி தப்பு தப்பு, அதாவது ஒரு கோயிலை நம்ம என்ன செய்யணுமோ அதை தவிர்த்தும் இது எல்லாம் செய்யறதுக்கான அமைப்புகள் இருக்கப்ப நான் என்ன சொல்றேன்னா, இந்த ஆயிரம் பேர் வந்து இருக்காங்க. ஒரு ஒரு கோயிலுக்கு ஆயிரம் பேர் வராங்க, அதில் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பேர் வந்து இது மாதிரி விஷயத்துக்கு வராங்க. ஆனா பத்து பேர் எப்பயுமே வராங்க இல்லைங்களா, அவங்க பத்து பேர் கொஞ்ச நாள் கழிச்சு வராம இருக்கிறாங்க. ஏன்னா இவங்களோட இந்த டார்ச்சர் பண்றதுக்கு அவங்க எங்கேயாச்சும் வீட்லயாச்சும் அமைதியா உட்காந்துக்கலான்ற. அப்ப பத்து பேருக்காக தான் இந்த இந்த சம்பவம் கோயில் எதுக்கு வச்சிருக்காங்கன்னா அந்த பத்து பேருக்காக தான் இந்த கோயிலை கட்டி வச்சுக்கிறாங்க. அந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வரவே தேவையில்லை. இந்த கோயிலினுடைய அமைப்பு எதற்கு இருக்குன்னா இந்த இந்த இதில் அமைதி தேடுறது, மனதை சரி பண்றது, இறைவனை நோக்கி நகர்வது, வழிபாடு, இறைவனை நோக்கி நக- இறைவனுடைய உண்மை தத்துவத்தை புரிஞ்சுக்கிறது, இது சம்பந்தமான சொற்பொழிவுகளை கேட்கறது, கலா காலாட்சேபத்தை கேட்கறது, இது மாதிரி விஷயங்களுக்காக தான் வடிவமைக்கப்பட்டது.
ஆத்மார்த்தமா வழிபாடு செய்யறது,
இப்போ என்ன ஆகி போச்சுன்னா மருவி மருவி டைட்டா போய் இடிச்சு பிடிச்சு ஆஹ் அப்படி வர்றதுக்கு என்ன செஞ்சிடறாங்க, இவங்க வீட்டிலே இருந்துடலான்றப்ப ஆக மொத்தத்தில் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேரும் அங்கே யூஸ் இல்லாமல் தான் போறாங்க இல்லைங்களா, அங்கே வடதுங்கிறதுக்கு தான் போறாங்க. அப்படிங்கிறப்ப இப்போ இப்போ சமீபத்தில் வடலூர்ல கூட ஞான சபையில நடந்துச்சு. ஞான சபை வடலூருக்கு எல்லாமே வந்து அப்பளம், பெரிய அப்பளம் அதில் தூவி தரான்.
அதை ட்ரேட் ஃபார் அப்பளம் மாதிரி.
ஆமா, வள்ளலார் அவருடைய அவருடைய நித்திய ஒழுக்கத்துல கருமதியில் என்ன எழுதுறாருன்னா, இந்த மாதிரி மோதகம் அப்பளம் இதெல்லாம் சாப்பிடவே கூடாதுன்னு எழுதுறாரு. அதுக்கு அந்த அந்த பக்கம் போனோம்னா உருளைக்கிழங்கு குச்சியை விட்டு சுருள் சுருளா போட்டு அதை சுருட்டி திங்கிற.
ஸ்பைரல் பொட்டேட்டோ.
அப்போ மண் பரவு தா தாவரங்களை தவிர்க்க வேண்டும், கிழங்கை சாப்பிடக்கூடாது, கருணையை தவிர வேற எந்த கிழங்கும் கொல்லப்படாதுன்னு அவருடைய ஜீவகாருண்ய புத்தகத்தில் எழுதி வச்சுக்கிறார். உரைநடை வசனத்தில் எழுதியிருக்காரு, மண்பரவு தாவரங்களும் கருணையை தவிர வேற எந்த கிழங்கு பதார்த்தங்களையும் உள்ளெடுத்துக்க கூடாதுன்னு சொல்லி எழுதியிருக்கிறார்.
அது ஏன் சார் கருணைக்கு மட்டும் அந்த மகத்துவம்?
கருணை கிழங்குல சில மருத்துவ குணங்கள் இருக்குது, சரிங்களா? அது மாதிரி சொல்லிக்கிறார். அப்ப மீதி எந்த கிழங்கும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாரு. அங்கதான் வந்து ஸ்பிரிங் பொட்டேட்டோ வைக்கிறான். அப்ப என்னன்னா, எதை நாம் சொல்லோமோ, என்ன தத்துவத்துக்காக அந்த இடம், இப்ப எதுக்காக வடலூர் போனோம், ஆனா எதுக்காக திருவண்ணாமலை போனோம், எதுக்காக பழனி போனோம், எதுக்காக திருச்செந்தூர் போனோன்ற அந்த அடிப்படை தத்துவத்திலிருந்து நழுவிட்டு நம்ம எல்லாம் கூட்டமா போனோம். இன்னைக்கு லீவு, ஓகேங்களா? பத்து பேர் சேர்ந்தோம், கார் எடுத்தோம், இல்லைன்னா பஸ்ஸில் ஏறினோம், ஜாலியாக போனோம், ஜாலியாக விளாண்டோம், அன்னைக்கு ஃபுல்லாக டயர்டாகி வீட்டுக்கு வந்தோம், தூங்கணுன்ற மைண்ட் செட்டுக்கு இருக்காங்க இல்லைங்களா? இவங்க தான் வந்து இந்த பௌர்ணமி யூர்ணமிலாம் போட்டு நிரப்புறது. அங்கே என்ன செய்யறாங்கன்னா, உண்மையிலேயே அந்த அந்த பௌர்ணமி தூ பூர்ணத்துவத்தை அடையிறதுக்காக போறவங்களுக்கு நம்ம டிஸ்டர்ப் பண்றோம். எனவே நீங்க போங்க போகாதீங்கன்னா நான் சொல்லலை, உங்க விருப்பம்.
அது உங்களோட விருப்பம்.
ஆனா போனீங்கன்னா ப்ராப்பரா போங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க.
ஏன் சார் இன்னொரு ஒரு கேள்வி சார், இப்போ நீங்க சொல்றது எல்லாமே யதார்த்தமான உண்மைகள் தான். இப்போ பொதுவா வந்து பாத்தீங்கன்னா எல்லா மாதத்துலயும் சிவராத்திரி வரும், அமாவாசை வரும், பௌர்ணமி வரும். ஆனா ஒரு சில மாதங்கள் மட்டும் மக்கள் மத்தியில ரொம்ப ஹைலைட்டடா இருக்கு. அதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாசி மாத மகம், அதாவது மாசி மாத பௌர்ணமி, இது வந்து மக்களால உருவாக்கப்பட்டதா இல்ல உண்மையாலுமே அதுக்கு ஏதாவது வரலாறு இருக்கா?
ம் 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 இல்லைங்க, மாசி மாசம் மாசி மாசமே வந்து மக நட்சத்திரத்துல மக நட்சத்திரத்துல பூர்ணி வர்றதுனால தான் அது பேர மாசி மாதம், ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு மக நட்சத்திரம் வந்து சிம்மராசியில் இருக்குது, அதுக்கு மேலே கும்பராசிக்கு வரும்போது மாசி மாசங்கிறது கும்பராசியில சூரியன் சஞ்சரிக்கிற நேரம். அதுல தான் மாசியில தான் மக மக மகத்துல தான் மாசி மாசத்துல பௌர்ணமியே வரும், வேற எந்த நட்சத்திரத்துலையும் வராது. அதனாலதான் மாசி மா அப்போ ஒவ்வொரு மாதத்திற்கும் தன்னுடைய நம்மளுடைய தட்பவெட்ப நிலை, சீதோசன நிலைகளை மையமாக வச்சு சில சடங்கு சிஸ்டங்கள் வச்சிருக்கிறாங்க. இப்போ கொஞ்சம் குளிரும் வெப்பமும் கலந்த மாதம் இல்லைங்களா? இந்த டை இந்த டயத்துல வேற ஒரு ஃபங்க்ஷன் இருக்கும். போன மாசம் ஃபுல்லா என்ன பண்ணிருப்பாங்கன்னா, கார்த்தி அப்படின்னு போட்டு கார்த்திகை மாசம் என்ன செஞ்சிருப்பாங்க உங்களுக்கு, தை மாசம் என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா எல்லாமே இந்த இந்த மா சபரிமலை அந்த சீசன் முடிச்சு இப்போ கொஞ்சம் வெயில் காலமும் அந்த குளிர்காலமும் சேர்ந்த கணக்குல இந்த இதுக்கான கோயில்களை கும்பிட்றாங்க. இது வந்து நம்மளுடைய சீதோசன நிலை, தட்பவெட்பம், இந்த இந்த ஒவ்வொரு சீசன்லையும் நம்ம அறுவடை செய்யறது, நடவு நடுறது, இதனுடைய பேஸ்ல நம்மளுடைய சிஸ்டங்கள் இருக்கு.
அப்ப நீங்க சொல்றதை வச்சு பாத்தீங்கன்னா நம்ம வந்து முன்னோர்கள் வந்து இந்த இயற்கையோட நிறைய விஷயங்கள் ஒன்றே தான் நமக்கு சொல்லு.
ஆமா, நம் நம்மளுடைய வாழ்வியலோட இயற்கையோட ஒன்ற முடியாது, நம்மளால
அதாவது இந்த நேச்சர் சொல்றேன் சார், இப்ப வந்து
நேச்சரோட ஒன்ற முடியாது. இப்போ நேச்சரோட ஒன்றதா இருந்தால் நம்ம விவசாயம் பண்ணி சாப்பிடக்கூடாது, சரிங்களா? ஆஹ் நான் ஒருத்தர்கிட்ட கேட்டேன், விவசாயிகள் தான் வந்து உலகத்தை காப்பாத்துறாங்கன்னு. உலகத்துல காடுகள் அழிக்கப்பட்டது விவசாயிகள்னால தான். ஏன்னா ஒரு காடு அழிச்சா தான் அவனால விவசாயம் பண்ண முடியும், ஓகேங்களா? அப்போ விவசாயி வந்து நான் மண் காப்பேன், இயற்கை காப்பேன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா இயற்கை அழிக்காம விவசாயம் பண்ணவே முடியாது, சரிதான் இல்லைங்களா? ஒரு காடை மொத்தத்துக்கு அழிச்சதுக்கு அப்புறமா தான் அவன் அந்த இடத்துல விவசாயமே பண்ண முடியுன்றப்ப இங்க நம்ம முரண்பட்டு நிக்கிறோம் நிறைய இடங்கள்ல. அதனால நம்ம வந்து என்னன்னா, இயற்கையில வாழ்வியலுக்கும் நமது சடங்குகளுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. நம்ம இந்த இடத்துல வாழ்றோம் அப்படின்றப்ப இந்த வாழ்வியலுக்கு இந்த காலங்களுக்கும் தொடர்பு இருக்கு. அந்த வாழ்வியலோட தொடர்பு இருக்குனால நம்ம செய்யறோம். இப்போ என்ன பிரச்சனைனா, நான் அந்த வாழ்வியலேருந்து மலு நழுவி வேற இடத்துக்கு வந்துட்டேன், ஆனா சடங்குகளை மட்டும் வச்சுக்கிட்டு இருக்கேன்.
அப்போ என்னன்னா எனக்கு ஒன்றுமே கனெக்டே தெரியாது. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, நான் இந்த கோயிலுக்கு போனால் நல்லது நடக்குன்ற மைண்ட் செட்டை மட்டும் வச்சுக்கிட்டு இருக்கேனே தவிர இது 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 ரெண்டுக்கு இருந்த கனெக்டே இல்லை. இப்போ பொங்கல் படைக்கிறது அப்படின்னா பொங்கல் நீங்கள் எங்கே படைக்கிறீங்க?
கோவில்ல பண்ணலாம்,
கோயில் எங்க? நீங்கள் எல்லாரும் கோயிலுக்கு போய் படைப்பீங்களா? நான் யாருக்கு போய் படைப்பீங்க?
இல்ல வீட்டுல கிச்சன்ல வச்சிருவோம் சார்.
கிச்சனில் யாருக்கு போய் படைப்பீங்க?
யாருக்கும் படைக்க முடியாது, நம்மளே தான் வச்சு சாப்பிடணும்.
அப்போ பொங்கல் படைக்கிறது தான், அது பேரே பொங்கல் படைக்கிறது தான். அப்போ குலதெய்வத்துக்கு எதுக்கு வைக்கிறாங்க?
குலதெய்வத்துக்கு ஆக்சுவலா வைப்பாங்க, அது பாட்டி தாத்தா வச்சாங்க, எல்லாரும் வைக்கிறாங்க.
ஒன்றும் கிடையாது. ஆஹா, அது வந்து குலதெய்வத்துக்கு வைக்கிற பொங்கல் வேறங்க. நான் சொல்றது பொங்கல் அன்னைக்கு இருக்கு இல்லைங்களா? பொங்கல் அன்னைக்கு எதுக்கு பொங்கல் படைக்கிறாங்க அப்படின்னா, அவங்க வந்து விவசாயம் விவசாயம் பண்றாங்க, இல்லைன்னா அறுவடை செய்கிறாங்க. அந்த அறுவடை செஞ்ச நெல்லுகளை இது பண்றாங்க. அது வந்து ஒரு அது ஒரு ப்ராசஸ். அன்னையிலேருந்து என்ன ஆகும், இப்போ ஒரு கல்யாணத்துக்கு ஏன் பொண்ணுங்களெல்லாம் கூட்டு போறாங்கன்னா, பொண்ணை பார்ப்பாங்க, பசங்க கரெக்ட் பண்ணுவானுங்க, இல்லைன்னா வீட்டில் இருக்கவங்க பொண்ணு நல்லா இருக்கான்னு கேட்பாங்கன்னா கல்யாணம். அப்போ ஒரு கல்யாணத்துல ஆயிரம் கல்யாணம் நிச்சயிக்கப்படுகிறதுன்னு சொல்றாங்க. அப்போ ஏதாச்சும் ஒரு ஒரு இதுக்கு ஒரு ரூட் இருந்துச்சு. இந்த ரூட்ல நம்ம இப்போ என்ன பண்றோம்னா, நான் விவசாயம் பண்றது இல்லை இல்லைங்களா, நான் நெல் அறுவடை பண்றது இல்லை, எல்லாமே வந்து நான் வந்து வேற மாநிலத்துல தான் வாங்குறேன். பேக்கில் என் என் பையனுக்கு வந்து ஒரு தடவை சொ நான் சொல்லி கொடுத்து இந்த இது எந்த கம்மல்ல செய்கிறாங்கன்னு கேட்டான் சின்ன வயசுல, புரிஞ்சுக்கிட்டீங்களா? சொரக்கா வந்து ஏன் இப்படி வளைஞ்சு செய்கிறாங்கன்னு கேட்டான், ஓகேங்களா? ஏன்னா அவன் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான்னா, சொரக்கா ஏதோ கம்பல்ல செய்கிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தான். அப்புறமா சொன்னது சொரக்கா செய்கிறது இல்லடா, அது முளைச்சு வருது, முளைக்கிறதுனா என்னன்னு கேட்டான். நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ இது இந்த மைண்ட் செட்டில் நம்ம இருக்கிறோன்றப்ப என்ன ஆகுதுங்க? அப்போ இது மாதிரி தான் இப்போ நம்ம மக்கள் மாறிட்டு வரப்போ இந்த சடங்குகள் எதற்காக, இந்த சிஸ்டம் எதற்காகன்ற ரெண்டுக்கும் இடையில தொடர்பு இல்லாத போது இப்படி குழப்பிக்கிறதே தவிர, நீங்கள் பௌர்ணமிக்கு போய் கும்பிடணும்னு அவசியம் இல்லை. போகணும்னா போகலாம், போகிறதுனால நல்லது நடக்காது. ஒருவேளை நீங்கள் போகாமல் இருந்தால் நல்லது நடக்கும்னா என்ன நல்லது நடக்கும்னா, உண்மையிலே போகிறவங்களுக்கு நல்லது நடக்கும்.
ஏன் சார் இப்போ வீட்டில் இருக்க பெரியவங்க சொல்ற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பௌர்ணமி அப்போ வந்து அந்த லைட் வெளிச்சத்துல வந்து நீங்க என்ன பிரார்த்தனை செய்தாலும் அந்த இறைவனுக்கு போய் உடனே சேரும்ன்றாங்க சார்.
அது இறைவனுக்கு ஏன் வெளிச்சத்துல தான் இறைவன் பார்ப்பாரா என்ன இல்லைங்களா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நம்மளாம் நம்பிக்க வேண்டியதான். அதனால அந்த இந்த பௌர்ணமி அமாவாசைனா சடங்குகளுக்கானதே தவிர அன்னைக்கு மட்டும் இறைவன் உயிரோடு இல்லை, மீதி நாளும் இருக்கார் இல்லைங்களா? இறைவன் எப்பவுமே இருக்கார், எந்த இடத்துல வேணாலும் வேண்டலாம். எனவே அதை போட்டு ரொம்ப குழப்பிக்க தேவையில்லை. நான் சொல்றது பௌர்ணமி அமாவாசைக்கு போகக்கூடிய இடங்கள்ல கோயிலில் போய் நிம்மதி இல்லாமல் ஆக்காதீங்க எவனையும்.
அட்லீஸ்ட் வழிபாடு செய்யறவங்களாவது நிம்மதியை செஞ்சுட்டு போட்டோம்.
ஆஹா, அவங்கள நிம்மதியாக விடுங்க. நீங்கள் போய் அங்கே ஒன்றும் செய்ய போகிறதில்ல. அப்படி போனால் சத்தம் இல்லாமல் போயிட்டு வாங்க. நான் இது வரைக்கும் நான் வந்து ஒரு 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 பத்து வருஷத்துக்கு முன்னால் இல்லை, இப்போ ஒரு பத்து வருஷமா வந்து திருவண்ணாமலையில் எல்லா இடங்கள்லையுமே வந்து இந்த இவ்வளோ பெரிய பிபி விற்கிறாங்க, வச்சு பான்னு ஊதுறான், எவனுமே நிம்மதியாக வாழ முடியாது ஓகேங்களா? பௌர்ணமி பௌர்ணமிக்கு ஊதி ஊதி சாவடிக்கிறானுங்க எல்லாத்தையுன்றப்ப இவங்கெல்லாம் வராமல் இருக்கலாம் கோயிலுக்கு.
சாருக்கு அந்த பிபி ஊத்துறது ரொம்ப பாதிப்பு அடைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை நிறைய பேருக்கு பாதிப்பாக இருக்குங்க. ஏன்னா இவனை என்ன பண்ணுறானுங்கன்னா, கூட்டமாக ஒரு பத்து பொண்ணுங்க போகிற இடத்துல அதுக்கு காதுக்கு பார்த்தா இப்போ ஊதுறானுங்க ஓகேங்களா?
வயதானவங்க
இல்லை சீரியஸாக தானே பேசுகிறேன். இவனுக்கு அது கரெக்ட் பண்ணுறதுக்குன்னா பிப்பி வாங்குறானுங்க, பத்து ரூபாய்க்கு வாங்கி வச்சுட்டு ஊதுறானுங்க. இது வந்து வயசானவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகுது, நிறைய பேருக்கு படபட போகிறது. உண்மையிலேயே நிம்மதியாக நடந்து வரணும்னு ஃபாரினர்ஸ் முதற்கொண்டு வெளிநாட்டவர்கள் இந்த இந்த கலாச்சாரத்தையும் இந்த பண்பாடுகளையும் பார்க்கறதுக்காக அவங்க வராங்க. இந்த பௌர்ணமி இப்போ நீங்கள் கேட்குறீங்க, பௌர்ணமிக்கு என்ன வேல்யூ அப்படின்னு கேட்குறீங்க. அப்போ நான் உங்களுக்கு தெரியாமல் கேட்குறீங்க, இது எத்தனை பேத்துக்குமே தெரியாது. ஆனால் வெளிநாட்டுலேருந்து வரவன் இப்போ இந்த மக்கள், இந்த தமிழ்நாட்டு மக்கள் இந்த பௌர்ணமிக்கு ஏதோ ஒரு சிறப்பு அம்சம் கொடுக்குறாங்க, வயல் வழிபாடுகள் பண்ணுறாங்க, இவங்களோட வழிபாடுகள் எப்படி, சடங்குகள் எப்படி தெரிஞ்சுக்க வரான்ல, அவன் என்ன தெரிஞ்சுக்குவான்? அப்போ பௌர்ணமிக்கு பிபி பிபி ஊதி பொண்ணுங்களை கரெக்ட் பண்ணணுன்ற மாதிரி தான் புரிஞ்சுக்கிட்டு போவான் இல்லையா?
பொண்ணுங்களை வந்து ஊதணும்.
அது அது மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ஒழுக்கத்தோட இருக்கலாம். நீங்கள் வேற இடங்களை செய்யலாம். கோயில் வழிபாடுகள் செய்யும்போது பௌர்ணமிக்கு நீங்கள் போகாம ஏதாச்சும் இருந்துருங்க, போறவங்களை நிம்மதியாக விடுங்க. அதை மட்டும் சொல்லாமே தவிர எங்க நீங்கள் பௌர்ணமிக்கு போனால் எது நான் என்ன ஆனாலும் சரிங்க, நம்மளுடைய விதியை தாண்டி எதுவும் நடக்காது. நீங்கள் எத்தனை பௌர்ணமிக்கு போய் அழுதாலும் ஒன்றும் நடக்காது. அதுக்காக தான் சொல்லுவேன், பாவக்காய் இடுப்புல கட்டிட்டு எத்தனை நதிகளில் குளிச்சு குளிச்சு எந்திரிச்சு வந்து கடைசியில் பாவக்காய் எடுத்து குழம்பு வச்சா எப்படி இருக்கும்? அதான். அப்போ எத்தனை புனித நதிகளில் நீராடினாலும், எத்தனை பௌர்ணமிக்கு பாவக்காயை சுற்றி சுற்றி கொண்டு வந்தாலும் பாவக்காயினுடைய கசப்பு அதனுடைய அது அது மாதிரி நம்மளுடைய தன்மை தான் வாழ்க்கை.
அது அதோட தன்மை கசப்பு தான்.
அப்போ உங்களுடைய மனம் சம்பந்த சாந்தப்படுத்துவதற்கும் இறைவனுக்கும் நமக்கும் உண்டான தொடர்புகளை ஏற்படுத்துவதற்கும் ஒரு சிம்பாலிசமாக சூரியன் சந்திரன், ஏன்னா நம்மளுக்குள்ள சூரிய கலை, சந்திரக்கலை, இடகலை இடகலை பிங்கலை, சுழுமுனைன்னு சொல்லி நம்மளுடைய முக்கிய நாடிகள் இருக்கு. இதுதான் நம்முடைய சிந்தனைகளை கண்ட்ரோல் வச்சிருக்கு. அப்போ இந்த சிந்தனைகள் எப்படி நம்மளோட போய் ஒன்றிணைக்குது, இது மாதிரி சிஸ்டங்கள் எல்லாம் சொல்றதுதான் ஆன்மீகம். இதை வந்து சூரிய சந்திரர்களோட இணைச்சு தான் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதனுடைய தத்துவங்களாக இந்த இந்த பௌர்ணமிகளை விள விளக்கி சொல்றாங்களே தவிர உண்மையிலே த பௌர்ணமியில எந்த ஒரு வேல்யூவும் கிடையாது. அப்ப நம்மளும் இறைவனும் ஒன்றிணைவதற்கு ஏதாச்சும் ஒரு புள்ளிகள் தேவை. அதனுடைய அது அது அதை வந்து என்ன சொல்றாங்கன்னா குழுவுக்குறின்னு சொல்றாங்க. குழுவுக்குறினா சிம்பாலிக்கா சொல்றது. இந்த சிம்பாலிசம் தான் வந்து இந்த பௌர்ணமி அன்னைக்கு கோயிலுக்கு போங்கன்னு சொல்றலாம். ஆக மொத்தம் நீங்க என்னைக்கு வேணாலும் உங்களுக்குள்ள பௌர்ணமி ஏற்படுத்திக்க முடியும். உங்களுக்குள்ள இறையாற்றல் இருந்தா என்ன எல்லா நாளும் பௌர்ணமி புரிஞ்சுக்க வேண்டியதானே தவிர முடிஞ்ச வரை அடுத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ணலாம். நீங்க டிஸ்டர்ப் பண்ணாம நீங்க போயிட்டு வரலாம். முடிஞ்ச அளவுக்கு போற இடத்துல நல்ல விஷயங்கள் கத்துக்கலாம். சடங்குகள்ன்ற பேர்ல போய் அங்கே கெடுத்துக்கிட்டு இருக்காம கொஞ்சம் நல்லது பண்ணலாம், அவ்வளவுதான்.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.